மாமிசம் சாப்பிட்டா உடம்புல செரிமானம் சரியாக நடக்காது. அதாவது நீங்கள் செரிமானம் ஆவதற்கு நல்லா மருந்தெல்லாம் சாப்பிட்றீங்க, நல்லா நல்லா செரிமானம் ஆகிட்டுருக்கு, அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட நீங்கள் ஒரு நாள் மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா அந்த மருந்தே வேலை செய்யாது செரிமானம். அதனால் மாமிசம் சாப்பிடவே கூடாது. மாமிசம் வந்து மனித உணவு கிடையாது அப்படின்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். மாமிசம் சாப்பிட்டா நோய்கள் வருவதற்கு இந்த மாமிச உணவும் ஒரு காரணம். நோய்கள்னால் என்ன? உள்ளுறுப்புகள் வந்து ஒழுங்காக செயல்பட மாட்டேங்குது. இதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம், இரைப்பை, மலக்குடல், பெருங்குடல், சிறுகுடல், சிறுநீரகம், இப்படி அனைத்து உறுப்புகளும் தன் செயல்பாட்டில் அது வந்து சிறப்பாக செயல்பட மாட்டேங்குது. அதில் குறைபாடு ஏற்படுது, ரிப்பேர் ஆகுது. அதனால தான் வந்து நோய்கள் வருது. அப்போ அந்த நோய்களுக்கு காரணம் வந்து தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இது போன்ற உணவுகள் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்குது. அதில் குறிப்பாக வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்படி பல உள்ளுறுப்புகள் வந்து பாதிக்கப்படுது. அதனால் குறைபாடு, அதனால தான் நோய்ங்கிறது வருது. நோய்கள் வருவதற்கு இந்த இவ்வளோ உணவுகளும் காரணமாக இருக்குது. அப்போ குறிப்பாக வந்து மாமிச உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செரிமான குறைபாடு ஏற்படும். உணவு சரியாக செரிமானம் ஆகாது. மாமிசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாமிசம் சாப்பிட்டிங்கன்னா, பால்லாம் சாப்பிட்டிங்கன்னா உணவு சரியாக செரிமானம் ஆகாது. அந்த வகையில் வந்து நீங்கள் நல்லா செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது மருந்து சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். மருந்து சாப்பிட்டா கூட அந்த மாமிசம் சாப்பிட்டிங்கன்னா அது ஒழுங்காக அந்த மருந்தே ஒழுங்காக வேலை செய்யாது. மருந்தை கூட இது வந்து வீழ்த்தி விடும். மாமிச உணவு இருக்குல்ல, அது வந்து மருந்தை கூட நீங்கள் சாப்பிட்ற ஏதாவது மருந்து சாப்பிடுவீங்க, நோய்க்கு மருந்து சாப்பிடுவீங்க, சித்த மருந்து, நாட்டு மருந்து ஏதாவது சாப்பிடுவீங்க, ஆயுர்வேத மருந்து, இதெல்லாம் மென்மையான மருத்துவம். இந்த மருத்துவம் வந்து வேலை செய்யாது இந்த மாமிசம் சாப்பிட்டிங்கன்னா. அதுக்கு தகுந்த வன்மையான மருத்துவம், ஆங்கில மருத்துவம், அலோபதி மருத்துவங்கிறது ஒரு வன்மையான மருத்துவம். அந்த மருத்துவம் வந்து இந்த மாதிரி வன்மையான உணவுகள் இருக்குல்ல, மாமிசம், இந்த மாமிசம் சாப்பிட்டா கூட வேலை செய்யக்கூடிய அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு வேலை செய்யக்கூடிய திறன் வந்து இந்த வன்மையான மருத்துவமாகிய அலோபதி மருத்துவத்துக்கு உண்டு. அதனால் நிறைய பக்க விளைவுகள் உண்டு. சித்தா மருந்தெல்லாம் வந்து ஆயுர்வேத மருந்தெல்லாம் மென்மையான மருத்துவம், பக்க விளைவுகள் ஏதாவது மனித உடலுக்கு ஒரு பொருத்தமான ஒரு மருத்துவம் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். அந்த வகையில் வந்து நீங்கள் மாமிசம் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஏதாவது சித்த மருந்து, ஏதாவது ஒரு நோய்க்காக, அது எந்த வித நோய்க்காக இருக்கலாம், சில நோய்க்காக நீங்கள் சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் மாமிசம் சாப்பிடுகிற வழக்கம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து கூட ஒழுங்காக வேலை செய்யாது.
எந்த ஒரு நோய்க்காக நீங்கள் சாப்பிட்ருந்தா கூட நீங்கள் அதோட சேர்த்து நீங்கள் வந்து இந்த மாமிசம் சாப்பிடுகிற வழக்கம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, நீங்கள் எந்த ஒரு நோய்க்காவது நீங்கள் சித்த மருந்தோ ஆயுர்வேத மருந்தோ சாப்பிட்டுட்டு வருகிற வழக்கம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த சித்த மருந்து கூட ஒழுங்காக வேலை செய்யாது. மாமிச உணவு என்பது அந்த சித்த மருந்தோ ஆயுர்வேத மருந்தோ ஒழுங்காக உடம்புல ஒரு வேலை செய்ய விடாதபடிக்கு தடுத்து விடும். அதனால் வந்து எப்போவுமே மாமிசம் வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள். உடல் டக்குன்னு பருமன் அதிகமாகும், உடல் எடை கூடக்கூடிய உணவு கூட்டக்கூடியது. ஒரு நீங்கள் கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்பு டக்குன்னு கூடும். ஏன்னா அது ஒழுங்காக செரிமானம் ஆகாது, கழிவுகள் உடம்புக்குள்ளே தங்கிடும், அது தங்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து உடம்பு டக்குன்னு வெயிட்டு போடும். அதனால் வந்து மாமிச உணவுக்கெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. யார் மனுஷங்க சாப்பிட்றாங்களே அப்படின்னா கூட மனுஷங்களில் யார் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மிருக குணம் படைத்தவர்கள் இருக்காங்களே, கொலை வெறி உடையவர்கள், மிருக குணம் படைத்தவர்கள், அவங்களுக்கு தான் அந்த மாமிச உணவு பொருத்தமானது. மிருகங்களுடைய உணவு தான் மாமிசம். அது மாதிரி மிருக குணம் படைத்த மனுஷங்களுக்கு, மிருக குணம் படைத்த மனிதர்களுக்குத்தான் அந்த மாமிச உணவு பொருந்தும். மனித இயல்பு வந்து மென்மையான இயல்பு. அதனால் மிருக இயல்புங்கிறது வந்து செயற்கையானது. அது ஒரு சில நிறைய பேர் நிறைய மனுஷங்களுக்கு இருக்குது. அந்த மிருக குணம் வந்து மிருக குணம் உடையவர்களாக மனிதர்கள் மாறிவிட்டனால் தான் அவங்க மாமிசமே சாப்பிட்றாங்க. நீங்கள் மென்மையாயிட்டீங்க, நீங்கள் எளிமையை விரும்புகிறீங்க, இயற்கையை நேசிக்கிறீங்க, உங்களை பற்றியே உங்களுக்கு என்ன புரிதல்னால் நான் ரொம்ப மென்மையான ஆள் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களை பற்றியே நீங்கள் மதிப்பிடுறீங்க. நீங்கள் ஒரு மென்மையான ஆளுன்னு உங்களை பற்றியே நீங்கள் மதிப்பிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வன்முறை பிடிக்காது, இயற்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு நகரங்கள் பிடிக்காது, அப்படி அமைதி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் நீங்கள் அப்போ உங்கள் இயல்பு வந்து மென்மையானவராக நீங்கள் உங்களையே மதிப்பிட்டு கொள்கிறீர்களே ஆனால் நீங்கள் அப்போல்லாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அதனால் மாமிசம் வந்து மனுஷங்க சாப்பிட்றாங்கன்னா அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ரொம்ப கொலை வெறி உடையவர்கள், ரொம்ப முரட்டுத்தனம் உடையவங்க, அவங்களுக்கு தான் அது அவங்களுக்கு பொருந்தும். அந்த முரட்டுத்தனமும் கொலை வெறியும் மனித இயல்பு கிடையாது, அது செயற்கையானது. கொஞ்ச காலத்துக்கு தான் மனுஷங்கக்கிட்ட அந்த இயல்பு இருக்கும். 2040க்கு அப்புறம் படிப்படியாக அந்த இயல்பு மனிதர்களை விட்டு விலகிவிடும். மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். மென்மையானவர்களாக மாறிவிட்டால் மனிதர்கள் கண்டிப்பாக அந்த மாமிசத்தை சாப்பிடவே மாட்டாங்க. மனித இயல்பு வந்து மென்மையானது தான். அதனால் அப்போ இந்த உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வேலை செய்யும். அதுக்கு பொருத்தமான மென்மையான உணவுகளை தான் சாப்பிடணும். மென்மையானவர்கள் மென்மையான உணவுகளை தான் சாப்பிடணும். வன்மையானவர்கள் தான் வன்மையான உணவுகளை சாப்பிட வேண்டும். மாமிசத்தெல்லாம் சாப்பிடணும்.
அப்போ ஒட்டுமொத்தமாக மனிதர்கள்னாலே அவங்க மென்மையானவங்க தான். அதனால் தற்காலிக உலகத்தில் இப்போதைய உலகத்தில் வந்து மனிதர்களின் பண்புகளில் வேறுபாடு இருக்குது. மென்மையானவங்க, வன்மையானவங்க, கொஞ்சம் முரட்டுத்தனம், ரொம்பவும் கடுமையான முரட்டுத்தனம், ரொம்பவும் கொலைவெறி, கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் பார்க்காத மனுஷங்க இருக்காங்க. ஒரு சின்ன உயிருக்கு கூட தனது அறிவுக்கு தெரிஞ்சு துன்பம் ஏற்படாதவர்கள் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அதனால் பல்வேறு வகையில் மனுஷங்க இருக்காங்க. அதுதான் மனித இயல்புன்னு நினச்சிக்காதீங்க. அது கிடையாது. மனிதர்களுக்கு ஒரே மாதிரியான இயல்பு. பிற உயிர்களுக்கு எப்படி ஒவ்வொரு ஆடுக்கெல்லாம் ஆடுகளை அனைத்தும் ஒரே மாதிரியான இயல்பு அவங்ககிட்ட இருக்குது. அது மாதிரி மாடுகளுக்கு ஒரே மாதிரியான இயல்பு, அது மாதிரி சிங்கம், சிறுத்தை இவைகளுக்கெல்லாம் ஒரே மாதிரியான இயல்பு இருக்குது. அதுபோல் மனுஷங்களுக்கும் ஒரே மாதிரியான இயல்பு, மென்மையான இயல்பு. அந்த இயல்பு வந்து எதிர்காலத்தில் வந்துடும். இப்போது வன்மையாக மனுஷங்க இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அதெல்லாம் பயிற்சி தான். பயிற்சி எடுத்து தான் வன்மையானவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். திறமை அதிகரிக்கும் போது வன்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். யாருக்கெல்லாம் திறமை குறைவாக இருக்கோ அவங்க தான் மென்மையானவர்களாக இருப்பாங்க. யார் வந்து திறமை ரொம்ப அதிகமாக இருக்கோ அவங்க வன்மையானவர்களாக இருப்பார்கள். அப்போ ரொம்ப திறமை அதிகமானவங்க தான் இந்த மாமிசத்தையே சாப்பிடணும். அவங்க தான் வன்மையானவங்க, அவங்களுக்கான உணவு தான் அது. ஆனால் திறமை வந்து எப்போவுமே எளிமையாக தான் இருக்கணும். அதுதான் மனித இயல்பு. அப்போ தான் மனித வாழ்வில் அமைதி இருக்கும். திறமை வந்து அளவுக்கு அதிகமாக அது ரொம்ப பெருசாகும்போது தான் அப்போது இங்கே இந்த உலகமே ஆபத்தானதாக மாறுகிறது. இயந்திர அறிவியல் உலகமே மனிதர்களின் திறமை அளவுக்கு அதிகமாக மாறிப்போனதால் அதனால தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாச்சுது. ஆபத்து நிறைந்த உலகமாகவும் இது மாறிவிட்டது. அழிவை நோக்கியும் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆபத்து நிறைந்த உலகமாக மாறிப்போனதால் நாம் அழிவை நோக்கியும் சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் திறமை எப்போவுமே மனுஷங்களுக்கு எளிமையாக தான் இருக்கணும். என்னடா திறமை, பெரிய திறமை, இவர் ரொம்ப பெரிய மிகப்பெரிய திறமை படைத்தவராக இருக்குது அப்படின்னு வியந்து பாராட்டக்கூடாது. அதாவது மனுஷங்களால் பெரிய காரியங்களை செய்யாமல் அவங்களால ஒரு குடிசையை தான் கட்ட முடியும், அந்த அளவுக்கு தான் மனுஷங்களுக்கு திறமை. அப்போ தான் அவங்க வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வாங்க. இயற்கையிலேருந்து நம்மளால் எதையுமே பெருசாக இப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அந்த அளவுக்கு தான் மனித திறமை இருந்தது. மனுஷங்களுக்கே தெரியாது நம்மளுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் செய்ய முடியுமான்னு மனுஷங்களுக்கே தெரியாது. இன்றைக்கி விண்வெளிக்கு போகிறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்கள, சாதிக்கிறாங்கள. இது வந்து எப்போ ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனிதர்களுக்கு தனக்கு இப்படி ஒரு திறமை இருப்பதாகவே அவர்கள் நினைக்கல. ஒரு மரத்தை கூட தன்னால் வெட்ட முடியும், மரங்களையெல்லாம் வெட்ட முடியும் என்பது கூட உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனிதர்களுக்கு தெரியாது. உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகுதான் அவற்றினால் கோடாரி, அருவாய் இதெல்லாம் செய்யும்போது தான் அப்போ வந்து மரத்தை வெட்ட முடியும், ஏகப்பட்ட மரங்களை, மிகப்பெரிய மரங்களை எல்லாம் வெட்ட முடியும் அப்படிங்கிறதே மனிதர்களுக்கு தெரிய வந்தது. தன்னால் வந்து இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனிதர்களுக்கே தெரிய வந்தது. அதற்கு முன்னாடி மனிதர்களுக்கு தன்னை பற்றி என்னென்னா, தன்னால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, ஒரு குடிசையை தான் கட்ட முடியும். அந்த குடிசையை கூட ரொம்ப நேர்த்தியாக கட்ட முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் சரி, நேர்த்தியாக கூட கட்டிக்கலாம், நேர்த்தியான ஒரு குடிசையை கட்ட முடியுமே தவிர தன்னால் வேறு எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் மனிதர்கள் மென்மையானவர்களாக இருந்தார்கள். அப்போது மனிதர்களோட திறமை, அப்போ அந்த அளவுக்கு தான் திறமையும் குறைவாக. உலோகங்கள் தான் மனித திறமையை அது அளவுக்கு அதிகமாக மாற்றியதற்கு காரணம். மனிதர்களால் முடியாது எதுவும் கிடையாது அப்படிங்கிற சிந்தனையை எப்போ வந்ததுன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள். அது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு அப்படி ஒரு சிந்தனையை மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லை அப்படிங்கிற சிந்தனை அப்போ இல்லை. அது வந்து கற்காலங்களில் அப்படி ஒரு சிந்தனையே கிடையாது. உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் அப்போ மனுஷங்களால் முடியாது எதுவுமே இல்லை போலுக்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் மனித வாழ்வு என்பது ஆபத்து நிறைந்ததாகவும் அழிவை நோக்கி செல்வதாகவும் மாறியது. மனிதர்கள் வந்து எளிமையாக இருக்கணும், அப்போ தான் மனித வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போது எளிமையானவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ அதிக திறமை இருக்கக்கூடாது மனிதர்களுக்கு. அப்போ அப்படி அதிக திறமை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? குடிசையில் வாழ்வாங்க. ஏன்னா அவங்ககிட்ட அதிக திறமை கிடையாது, அதிக பணத்தை சம்பாதிக்க முடியாது. அதனால் சிறிய வீடு அல்லது ஒரு குடிசை வீட்டில் வசிப்பாங்க. அவங்க பெருசாக தொழில்நுட்பம் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால் எளிமையான இயற்கையை எந்த விதத்துலேயும் தன்னால் மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இயற்கையோடு இணைஞ்சி கலந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதுவே திறமை அதிகமானவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா தன்னுடைய திறமையால் எல்லாத்தையும் மாற்றணும்னு நினைப்பாங்க. மிகப்பெரிய வீடை கட்டுவாங்க. திறமை அதிகரிக்கும் போது காரில் போவாங்க, விமானத்தில் போவாங்க, அப்படியே ஆடம்பரமாக வாழ்வாங்க, அடிமைப்படுத்துவாங்க, பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கி பெரிய சாதனைகள் செய்யணும்னு நினைப்பாங்க. இப்படி அது அதனால் காரணம் என்ன? திறமை அதிகமாகி போச்சு. அப்போது அதனால் பார்த்திங்கன்னா இந்த மனித வாழ்க்கையே இன்றைக்கி ஆபத்து நிறைந்தது. திறமை அதிகமாகும் போது தான் அந்த குண்டுகளெல்லாம் தயாரிக்கிறாங்க, துப்பாக்கி பீரங்கி எல்லாம் தயாரிக்கிறாங்க. அதை வச்சு சண்டையும் போடுறாங்க. சண்டை போடுவதற்கும் பெரிய திறமை தேவைப்படுது. அதுவே திறமை உனக்கு கம்மியாக இருக்குது, சண்டை போடுற திறமையும் உனக்கு இல்லை அப்படின்னா, எந்த வித திறமையும் உனக்கு பெருசாக இல்லை, நீ எளிமையாக தான் இருக்கிற, ரொம்ப உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அப்படி தான் இருக்கணும். மனுஷங்க வந்து அப்படி தான் இருக்கணும். ரொம்ப பெரிய திறமெல்லாம் அது இப்போ சண்டை, அது சண்டை தான் வரும். அப்போ மனிதர்கள் ஒரு மாடு என்ன பண்ணும்? மேயும் அது மாதிரி ஒரு ஆடு என்ன பண்ணும்? அது இப்போ இலைத்தழைகளை மேயும், அப்புறம் நடக்கும், ஓடும், உட்காரும், அவ்வளோதான். அது மாதிரி தான் இருக்கணும். பெருசாக அது வந்து ஒரு ஆடு வந்து அது கார் ஓட்டணும், அதோட திறமை அதிகரிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? ஆடுகளோட வாழ்க்கை ஆபத்து நிறைந்ததாக மாறிவிடும். அது மாதிரி தான் மாடுகளோட வாழ்க்கை. மாடு என்ன செய்யும்? நடக்கும், ஓடும், உட்காரும், புல்லை மேயும், அசை போடும், சாணி போடும், அப்புறம் திரும்பவும் வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி புல் மேய போயிடும். இப்படி தான் ஒரு மாடுன்னா இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். மாடுக்கு திறமை அதிகமாகி போச்சுன்னா கார் ஓட்ட ஆரம்பிச்சிடும், தொழிற்சாலையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த மாடுகளோட வாழ்க்கை ஆபத்து நிறைந்தது. அப்போ காரில் போக ஆரம்பிச்சிடும். காரில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி மாடுகள்லாம் சாக ஆரம்பிச்சிடும். அதை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே ஒரு டாக்டர் மாடு இருக்கும். அந்த டாக்டர் ஒரு திறமையான ஒரு டாக்டர் மாடாக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? ஆப்ரேஷன் பண்ணுவார். அப்போ டாக்டர் இருக்கார், டாக்டர் மாடு இருக்கார் அப்படிங்கிற தைரியத்தில் இவங்க திரும்பவும் மக்கள் என்ன பண்ணுவாங்க? ரோட்டில் வேகமாக ஓட்டிகிட்டு போவாங்க. அப்போது ஒரு மாடே வந்து திறமையான மாடாக மாறிவிட்டால் அந்த திறமையை அதிகரிக்கும் போது அந்த மாடோட வாழ்க்கை எப்படி ஆபத்து நிறைந்ததாக மாறுது பாருங்கள்.
அது மாதிரி தான் மனிதர்களின் திறமை எளிமையாக இருந்துவிட்டால் அவர்களால் வந்து ஒரு குடிசையை கட்டுறதுக்கே அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்கன்னா அப்போ அவங்க வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். மனிதர்களின் திறமை அதிகரிக்கும் போது அவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளில் ஈடுபட்டு இந்த வாழ்க்கையை ஆபத்து நிறைந்ததாகவும் அழிவை நோக்கி செல்லக்கூடியதாகவும் மாற்றி விடுகிறார்கள். அப்படி தான் இந்த உலகம் இப்படி மாறிப்போச்சு. அதனால் எளிமையாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. திறமை குறைவாக இருக்கணும். ஒரு இயற்கையான திறமை இருந்தாலே போதுமானது. ஒரு இயற்கையான திறமை எல்லாருக்குமே இயற்கையாகவே வரக்கூடிய திறமை அது வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். இந்த பள்ளிக்கூடம் போய் தான் நம்ம வந்து செயற்கையான திறமையை ஏற்படுத்துவோம். செயற்கையாக நமது திறமையை அதிகப்படுத்துறதுக்காக தான் நம்ம பள்ளிக்கூடம்லாம் போகிறோம். பள்ளிக்கூடம் போய் கல்லூரி படிக்கிறோம், புத்தகங்களை ஏன் படிக்கிறோம்? இதெல்லாம் இயற்கையாக இருக்கிற திறமை நமக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் போட்டி போடுவதற்கு சாதிப்பதற்கு உதவாது. அதனால் மேற்கொண்டு ஒரு செயற்கையான திறமையை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பள்ளிக்கூடங்கள்லாம். அதனால் இயற்கையான திறமை போதும். இயற்கையான திறமைங்கிறது என்னென்னா, இயற்கையான திறமையை வச்சுட்டு நீ என்ன பண்ண முடியும்? ஒரு குடிசையை கட்ட முடியும். அப்புறம் உனக்கு தேவையான ஆடைகளை இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை, தாவர பொருட்களை வைத்துக்கொண்டு, தாவர பொருட்களோ என்ன பொருள் இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சுக்கிட்டு உனக்கு தேவையான ஆடையை நெய்து கொள்ள முடியும். ஒரு குடிசை கட்ட முடியும். உனக்கு தேவையான உணவுகளை நீ வந்து விவசாயத்தின் மூலம் உற்பத்தி பண்ண முடியும். அப்புறம் ஒரு குடும்பமாக வாழ முடியும், ஆட முடியும், பாட முடியும், விளையாட முடியும். குடும்பம், கூட்டு குடும்பம், நண்பர்கள், இதுதான் வந்து இயற்கையான திறமை. ஆடல், பாடல், விளையாட்டு, காதல், காமம், குடும்பம், குழந்தைகள், பேர குழந்தைகள், இதுதான் இயற்கையான திறமை. இது போதும் இயற்கையான திறமை. இதுதான் நிலையான திறமை. மற்றபடி நீ டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, கலெக்டர் ஆகிறது, இது எல்லாம் செயற்கையான திறமை. இது வந்து மனித இயல்போடு அது ஒட்டாது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்க்குறது எதுவுமே மனித வாழ்வில் ஒட்டாது. இயற்கையாகவே மனித உடம்புல ஒரு திறமை இருக்குது. அதுதான் வந்து என்னது? ஆடல், பாடல், விளையாட்டு, விவசாயம் பண்ணுறது, உணவு உற்பத்தி பண்ணுறது, காதல் பண்ணுறது, காமம், குடும்பம், குழந்தைகள், பாசம், அன்பு, பாசம், இதுதான் வந்து இயற்கையான திறமை. எல்லா காலத்துலேயும் இருக்கும், கற்காலத்துலேயும் இருக்கும், இக்காலத்துலேயும் இருக்கும், எக்காலத்துலேயும் இருக்கக்கூடிய திறமை. ஆனால் இந்த டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது, கலெக்டர் ஆகிறது, பிளம்பர் ஆகிறது, எலக்ட்ரிஷியன் ஆகிறது, விஞ்ஞானி ஆகிறது, இதெல்லாம் வந்து இடையில வந்த திறமை. பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுத்து இடையில வந்த ஒரு திறமை, செயற்கையான திறமை, வித்தியாசமான திறமை, ஆபத்தான திறமைகள் இதெல்லாம். அதனால் இந்த ஆபத்தான திறமை அழிவை ஏற்படுத்தக்கூடிய திறமைகள் இது. இயற்கையான திறமைகள்னு நான் சொன்னால அதெல்லாம் வந்து நமக்கு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடியது, நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடிய. அதனால் அழிவு என்பது, ஆபத்து என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அதனால் மனுஷங்க எப்போவுமே இயற்கையான திறமைகளோடே இருந்தாலே போதும். ஆட தெரிஞ்சால் போதும், பாட தெரிஞ்சால் போதும், விளையாட தெரிஞ்சால் போதும், விவசாயம் பண்ண தெரிஞ்சால் போதும், குடும்பம் நடத்த தெரிஞ்சால் போதும், ஒரு குடிசையில் வாழ தெரிஞ்சால் போதும். இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டால் போதுமானது, ஒரு ஆடை அணிந்து கொண்டால் போதுமானது. அன்பு செலுத்த தெரிந்தாலே போதும். சண்டை போட உனக்கு தெரிய வேண்டாம். பாசம் ஏதாவது ஒன்றை தான் தெரிஞ்சுக்கணும். ஒன்று சண்டை போடு, இல்லைன்னா அன்பு செலுத்து. அது எப்போ இதில் எதை நம்ம தெரிஞ்சுக்கணும்? இப்போ நம்ம இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களுக்கு சண்டை போடத்தான் தெரியும். ஏன்னா அதற்கான உணவு தான் நம்ம சாப்பிட்றோம். சண்டை போடுவதற்காக உதவி செய்கிற, சண்டை போட தூண்டுகிற, நம்மை தூண்டுகிற உணவை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். தானிய உணவு, மாமிச உணவுலாம் சண்டை போடுவதற்கான உணவு, சண்டை போடுவதற்காகவே சாப்பிடப்படுகிற உணவு. அந்த உணவு நமக்கு தேவை. அந்த மாதிரி மனிதர்கள் எப்போவுமே வந்து திறமை குறைவாக இருக்கணும், மென்மையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் மனித வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். திறமையை வந்து அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா மனித வாழ்க்கையும் ஆபத்து நிறைந்ததாக, அழிவை நோக்கி செல்லக்கூடியதாக வரும். திறமை அதிகமாகிடுச்சுன்னா மனுஷங்க சண்டை தான் போடுவாங்க, அன்பு செலுத்த மாட்டாங்க. மென்மையானவர்களாக அவர்கள் தன்னை உணரும்போது தான், மென்மையானவர்களாகவும் எளிமையானவர்களாகவும் தங்களை உணரும்போது தான் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு பிறரிடம் அன்பு செலுத்தி பாசம் செலுத்தி ஒற்றுமையாக அந்த உறவு கெட்டு போகாமல் வாழ்வாங்க. உறவு முறையும் ஒற்றுமையும் கெட்டு போகாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வார்கள்.